Sangiliyan பார்வையாளருக்கு வணக்கம். யாழ்ப்பாணத்தில் இருவேறு சம்பவங்களில் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை வட்டாரங்களிலிருந்து செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் சுமார் நூறு கிலோ கிராம் கஞ்சா போதைப் பொருளுடன் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சங்குப்பிட்டி பாலத்திற்கு அருகில் வீதியில் சென்ற பாரவூர்தி ஒன்றினை விசேட போலீஸ் அதிரடி படையுடன் இணைந்து சோதனையிட்ட போதே கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வாகனத்தினுள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நாற்பத்தைந்து பொதிகள் மீட்கப்பட்டன எனவும் அவற்றின் நிறை சுமார் நூறு கிலோ எனவும் அவற்றினை கடத்திச் சென்ற குற்றச்சாட்டில் வாகனத்தில் பயணித்த மூவரையும் கைது செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. விசேட அதிரடி படையினரால் மீட்கப்பட்ட கஞ்சா, கைது செய்யப்பட்ட நபர்கள் மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனம் என்பவற்றை மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் யாழ்ப்பாணம் ஏழாலை தெற்கு மயிலங்காடு பகுதியில் பத்து கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபரான இருபத்தேழு வயதுடைய இளைஞர் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. குறித்த இளைஞன் ஏற்கனவே ஒரு தடவை போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட நிலையில் ஆறு மாதங்கள் சிறையில் இருந்தவர் எனவும் அந்த வழக்கு இன்னமும் நிலுவையில் உள்ளது. அத்துடன் குறித்த இளைஞனின் தாயார் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னர் போதைப் பொருளுடன் கைதாகி சிறையில் உள்ளார் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் குறித்த இளைஞன் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டு சுன்னாகம் காவல்துறை நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார். விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக யாழ் செய்திகள் தெரிவிக்கின்றன.